Hello friends, welcome to CasualwithBM channel. Tamil Nadu கவர்மெண்ட்லேருந்து நாலாயிரம் வேக்கன்சிஸ் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன ஏஜ் லிமிட்டு, என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். Assistant professor அப்படின்ற போஸ்ட்டு எல்லா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கவர்மெண்ட் காலேஜ்லேயும், ஓகேவா? அதில் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரம் வேக்கன்சிஸ் வந்து ரவுண்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா பிப்ரவரி இருபத்தொம்போது வரையிலும் நல்லா வந்து டைம் இருக்குது. இதற்கான எக்ஸாமினேஷன் எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டு நாலாம் தேதி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்டர்வியூமே வந்து இருக்கும். அதை வந்து டேட் அப்புறம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் வந்து வேக்கன்சி பிரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதிலே வந்து சப்ஜெக்ட் வந்து இருக்கும் இல்லையா, இங்கிலீஷு, மேத்தமெட்டிக்ஸ்ட்டு, அப்புறம் physics, chemistry, botany, zoology, computer science, history, geography, economics, காமர்ஸுன்ட்டு எவ்வளோ வே வேக்கன்சிஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து தனித்தனியாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இதை கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நீங்கள் உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு முன்னுரிமை வந்து இருக்குது. அதே மாதிரி இடஒதுக்கீடு வந்து இருக்குது. அதே மாதிரி பிஎஸ்டிஎம் தமிழ் வழியில் படித்தவங்க அவங்களுக்குமே வந்து இடஒதுக்கீடு இருக்குது. யாருக்காச்சும் ஆன்லைனில் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இப்போ வாங்காமல் வச்சுன்னு இருந்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து, அதாவது அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இதெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அந்த பழசு ரிட்டனில் வாங்கினது, ஸ்கூலில் எழுதி வாங்கினது அதெல்லாம் வேணாம். இப்போ வந்து எல்லாமே ஆன்லைன் ஆகிட்டதுனால ஆன்லைனில் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து யாருக்காச்சும் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து பண்ணி கொடுக்குறேன். டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனு, டிரான்ஸ்ஜெண்டரு அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தனியாக இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழு வரலும் கொடுத்துருக்காங்க. இதை விட வேறு என்னங்க வேணும்? ஐம்பத்தி ஏழு வயசு வரலும் இதற்கான ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையிலும் arts, commerce, humanities, education, social science, science, language, physical education, journalism அல்லது மார்க் அண்ட் மாஸ் கம்யூனிகேஷன் இதிலெல்லாம் வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரி படிச்சிருந்தால் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜோடு இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இல்லை அதுக்கு மேலே அப்படி இருந்தால் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அது ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் அது மட்டும் இல்லாமல் அந்த நெட் எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எஸ்எல்இடி இல்லை செட் எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா பிஹெச்டியில் அவார்டு வா வாங்கியிருந்தால் நீங்கள் நீங்களும் வந்து இதற்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிஹெச்டி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஓகேங்களா?
இதெல்லாம் பார்த்து கரெக்டாக வந்து குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம்.
இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். T R B T N government dot in அந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு விண்ணப்பிக்கணும். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், அப்ளை பண்ணி கொடுக்குறேன். மொபைல் நம்பரு, இமெயில் ஐடியெல்லாம் கம்பல்சரி வந்து கரெக்டானதை வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். Tenth mark sheet, twelfth mark sheet, diploma படிச்சிருந்தால் diploma, U G degree, P G degree, MPhil, B Ed, M Ed, இதெல்லாம் வந்து என்னென்ன டிகிரி உங்கள்கிட்ட இருக்கோ அது எல்லாமே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் மஸ்ட்டுன்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள், அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேப்பர் பேப்பர் ஒனில் வந்து ஐம்பது கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும் எக்ஸாமினேஷனில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் செக்ஷன் ஏல டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து தமிழ் லாங்குவேஜ் வந்து இருக்கும். ரிமைனிங் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் பார்த்திங்கன்னா ஜிகே அப்புறம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பேப்பர் டூ பார்த்திங்கன்னா மதியம் வந்து நடக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுலேயும் செக்ஷன் ஏ செக்ஷன் பின்னு வந்து இருக்கும். ஃபஸ்ட் செக்ஷன் ஏல பார்த்தீங்கன்னா multiple choice questions, one hour time, fifty rupee fifty questions வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. செக்ஷன் பியில் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் வந்து இருக்கும். அதே மாதிரி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். டூ ஹவர்ஸ் வந்து எக்ஸாமினேஷன்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு இன்டர்வியூமே வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நான் இதை டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் ஒன்ஸ் வந்து படித்து பாருங்கள். உங்களுக்கு வந்து எலிஜிபிளாக இல்லையா அப்படின்றத வந்து செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இல்லாதவங்களும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா, ம இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன்கள் வரத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாமே பர்ஃபெக்டாக வச்சுக்கணும்னா அப்ளை பண்ணுறப்போ ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சி டைம் வந்துச்சு இல்லையா இப்போது குரூப் ஃபோரு, அப்போவுமே அப்படி தான். அப்போ வந்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்காக வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் அது வராமல் லேட்டாகி டிஎன்பிஎஸ்சியே அப்ளை பண்ணாமல் நிறைய பேர் வந்து விட்டுட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன், இது அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் நடக்க வேணான்ட்டு தான் ஃபஸ்ட்டே வந்து சர்டிஃபிகேட்ஸ் எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கோ. அதே மாதிரி தான் கம்யூனிட்டி இந்த கார்டு டைப்பில் வச்சுன்னு இருக்கிறவங்களாம் இன்னமும் அதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ எல்லாமே ஆன்லைன் ஆகிட்டதுனால ஃபோட்டோ வச்சு இப்போ வர்றதுனால அதில் பர்ஃபெக்டாக நேமும் சரி, community community certificate number, photo முதற்கொண்டு அதில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபில்லப் பண்ணுறப்பவும் ஈஸியாக வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.